ஹாய் பிரதர்ஸ், இன்றைக்கி நல்ல ஒரு வெற்றி எடுத்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்ல வெற்றியோட நாளைக்கு கெஸ்ஸிங்கை பார்க்கலாம் பிரதர். நாளைக்கும் நல்ல வெற்றி எடுக்கலாம் பிரதர். நம்ம பார்த்திங்கன்னா இன்றைக்கி நேற்று உங்கள்கிட்ட நான் சொல்லியிருந்தேன் பிரதர், நம்மளுக்கு ஆறு மணிக்கு உட்காந்தா எட்டு மணிக்கு கம்பல்சரி நம்மளுக்கு உட்காந்துரும், எட்டு மணிக்கு நம்மளுக்கு மிஸ் ஆகாது, ஆறு மணிக்கு உட்காந்துட்டா நம்மளுக்கு எட்டு மணிக்கு மிஸ் ஆகவே ஆகாது பிரதர்னு உங்கள்கிட்ட நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நேற்று நான் சொல்லியே இருந்தேன், கன்ஃபார்மாக நாளைக்கு நம்மளுக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நேற்று ஆல் போர்டு எட்டு மணி டியரில் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு நான் ஒன்று ஒன்று எட்டு வச்சுருந்தேன் பிரதர். இது வந்து பவரில் ஆறு வந்தாலும் வரலாம், இல்லை டேரெக்டாக ஒன்று இல்லை எட்டு வரலான்னு வச்சுருந்தேன் பிரதர். ஆனால் நம்மளுக்கு கிடச்ச நம்பர் பார்த்திங்கன்னா எட்டு. நாளைக்கு நேற்று நல்ல ஒரு வெற்றி பிரதர். ரிசல்ட் வந்து எட்நூற்றி ஒம்பதுக்கு எட்டு நல்ல ஒரு வெற்றி கிடச்சிட்டு பிரதர். ஏபிபிசியில் பார்த்து ஏபிபிசி பாக்ஸில் பார்த்தாலும் நம்மளுக்கு எட்டு ஜீரோ, இது நல்ல ஒரு வெற்றி தான் பிரதர். ஏபிபிசி பாக்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த வந்து ஒரே ஒரு நம்பர் நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு. எட் ஜீரோ எட்டு வச்சுருக்கிறோம் பிரதர். இங்கே எட்டு ஜீரோ வச்சுருக்கிறோம். ஒன்பது மட்டும் வச்சுருந்தோம்னா நல்ல ஒரு வெற்றி எடுத்துருக்கலாம். அதேமாதிரி ஆறு மணிக்கு நம்ம பார்த்துருந்தாலும் நம்மளுக்கு நானூற்றி ஒன்பது ரிசல்ட்டு நம்மளுக்கு வந்து ஒன்பது ஆல் போர்டில் உட்காந்துருச்சு, நாற்பது அப்படியே உட்காந்துருச்சு பிரதர் நம்மளுக்கு. அதேமாதிரி ஏபிபிசி பாக்ஸில் பார்த்தீங்கன்னா உங்கள் கணிப்பு போட்டிருந்தோன்னா நல்லா நேற்று நம்ம ஒரு ஃபுல் வெற்றி நம்ம எடுத்து வந்துருக்கலாம். நாளைக்கு ரெண்டு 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 ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸிங்கில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்றைக்கி ஒரு அளவுக்கு தான் பிரதர் போயிருக்கு. ஆனால் நாளைக்கு நல்லா ஒரு வெற்றியை எடுத்துக்கலாம் பிரதர். நம்மளுக்கு ஒரு நாள் இல்லைனாலும் அடுத்த நாள் நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றியை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள் பிரதர். பார்த்தீங்கன்னா நம்ம காலைல ஆல் போர்டு ஒரு மணி ஏழு காலைல ஆறு ஆறும் ரெண்டும் வச்சோம் ஆல் போர்டில். நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் நேற்றே பிரதர், ஆறுக்கு பவர் மூணு வரலாம், டேரெக்டாக அப்படியே இருக்கனால இறக்கிடுவாங்க பிரதர் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதேமாதிரி டபுள் மூணு நல்ல ஒரு வெற்றி பிரதர் நேற்று சொல்லியிருந்தேன். இது நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா நல்ல ஒரு நம்ம வெற்றி எடுத்துருந்துருக்கலாம். ஏபிபிசி பாக்ஸ்லேயும் நம்மளுக்கு எதுவுமே உட்காரல பிரதர். அதேமாதிரி ஏபி ஏபிஏசி பிசிலையும் நம்மளுக்கு எதுவுமே உட்காரல பிரதர். ஆனால் நம்மளுக்கு இங்கே ஒன்று என்னென்னா உங்கள்கிட்ட நான் சொல்லியிருந்தேன் பிரதர், இதுலேருந்து ஒரு நம்பர் நம்மளுக்கு வந்ததுன்னா நம்ம கலந்து போட்டு வச்சோம்னா நல்ல ஒரு வெற்றி நம்மளுக்கு கிடைக்கும் பிரதர் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அது எத்தனை பேர் ஃபாலோ பண்ணீங்கன்னு தெரியல. அதனால் நாளைக்கு நான் உங்களுக்கு பா போர்டாகவே பிரித்து கொடுத்துட்டேன் பிரதர். நாளைக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும் பிரதர். நான் உங்களுக்கு போர்டு பிரித்து கொடுத்துருக்கேன். உங்கள் க கணிப்பும் இந்த கணிப்பும் வச்சிருந்தா நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும் பிரதர். நம்மளுக்கு கேஎல்ல பார்த்தாலும் அதேமாதிரி தான் பிரதர். நான் மூணு ஆறு வச்சுருந்தேன். ஆனால் ரிசல்ட் வந்து ஏ எழுநூற்றி நாற்பத்தி நாலு. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று நாலு ஏழு வச்சுருந்தோம் பிரதர். இதுலேயும் நம்மளுக்கு ஒரு ஒரு நம்பரில் தான் பிரதர் நம்மளுக்கு தினமும் ஒரு ஒரு மிஸ் ஆகுது. அதை வந்து நம்மளுக்கு எப்போனா இப்போ வந்து நம்ம போர்டை வந்து மாற்றி கரெக்டாக போர்டு வச்சிடுறோம். ஆனால் வந்து நம்பர்ஸ் மட்டும் மாறி போயிடுது பிரதர். அதை வந்து நாளைக்கு நல்ல ஒரு வெற்றியாக எடுத்துகிட்டு போவோம் பிரதர். ஆறு மணி டியரில் ஆறு மணி டியர் பாருங்கள், நம்மளுக்கு ஆல் போர்டு நாலு ஒன்று வச்சோம். ஆல் போர்டு இன்றைக்கி ஃபுல்லாக ஃபுல் அண்ட் ஃபுல்லாக உட்காரல பிரதர். காலைல ஒரு சோதம் உட்காந்துருச்சு, பாக்கி எதுவுமே உட்காரல. அதேமாதிரி ஏபி பிசி ஏசிலையும் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எதுவுமே உட்காரல பிரதர். ஏபிபிசி பாக்ஸு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரிசல்ட்டு எழுநூற்றி முப்பத்தி மூணு. ஆனால் நம்ம வச்சது வந்து ஏழு ரெண்டு மூணு. பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒன்று எல்லா போர்டுமே நம்மளுக்கு உட்காந்துடும். ஆனால் கரெக்டாக சென்டரில் உள்ள பி போர்டு மட்டும்தான் நம்மளுக்கு மாறிக்கிட்டு இருக்குது பிரதர். அதனால தான் நாளைக்கு போர்டோட நான் பிரித்து கொடுத்துருக்குறேன். பார்ப்போம் பிரதர், நாளைக்குனாச்சும் நல்ல ஒரு வெற்றி எடுப்போமான்ட்டு பார்ப்போம். எட்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு நம்மளுக்கு நம்ம நேற்று சொன்ன மாதிரியே ஆல் போர்டு நச்சுன்னு உட்காந்துருச்சு பிரதர். ஒம்பது ஒம்பது உட்காந்துருச்சு. ஏபி பிசி ஏசியில் வந்து ஒம்பது மூணு வச்சுருக்குறோம். அதே போர்டு மாறி போயிட்டு பிரதர். போர்டு மட்டும் மாறாமல் இருந்துச்சுன்னா நல்லா நம்மளுக்கு ஒரு வெற்றி கிடச்சிருக்கும். பாக்கி இதில் நம்மளுக்கு எதுவுமே உட்காரல பிரதர். ஆனால் உங்கள் கணிப்பில் நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்பது ஏழு கொடுத்துருந்தேன். இதுலேருந்து நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா நல்ல நம்மளுக்கு நல்லா உங்கள் கணிப்பு வந்துருந்ததுன்னா நல்ல ஒரு ஏபிபிசி எடுத்துருக்கலாம் பிரதர். நல்ல ஒரு வெற்றியை நம்ம எடுத்துருந்துருக்கலாம். ஆனால் இதில் ஒன்று பாருங்களேன், நல்ல ஒரு நம்மளுக்கு வெற்றி கிடச்சிருக்குது. உங்களுக்கு வந்து கணிப்பு இதில் உங்களுக்கு கொடுத்துருந்தேன். ஆனால் நம்மளுக்கு டேரெக்டாகவே அது எட்டு மணிக்கு ரிசல்ட்டில் வந்து இறங்கி இருந்துச்சு பார்த்தீங்களா. உங்களுக்கு ஒம்பது ஜீரோ மூணு பிரதர் உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு நல்ல ஒரு வெற்றி எடுத்துருக்கீங்கன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அதே வே இது வந்து நம்மளுக்கு வந்து எட்டு மணிக்கு அப்படியே உட்காந்துச்சு பிரதர். ஓகே பிரதர், மூணு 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 ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங்கை நம்ம பார்க்கலாம் பிரதர். நம்மளுக்கு வந்து ஒரு மணி டியர் கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஆல் போர்டில் கொடுத்துருக்கிறது ரெண்டு நாலு பிரதர். பிரதர் என்னோடய கணிப்பில் வந்து ரெண்டு நாலு ஆல் போர்டு பிரதர். உங்கள் நம்மளுக்கு வந்து இது பவரில் ஏழும் வரலாம் பிரதர். நான் சொல்லியிருக்கிறது க க கண்டினியூவாக ஒரு மணிக்கு நம்மளுக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கிறது. இது வந்து ஏழும் உட்காரலாம், டேரெக்டாக ரெண்டு நாலு அப்படியே உட்காரலாம் பிரதர். ஏபிபிசி பார்த்தீங்கன்னா ஏழு நாலு எட்டு ரெண்டு ரெண்டு நாலு நாலு ஒன்று ஒன்று ரெண்டு எட்டு நாலு நாலு மூணு ஒன்பது ஏழு ஏழு எட்டு ரெண்டு ஆறு பிரதர். இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒன்று கொடுத்துருக்குறேன், போர்டு பிரித்து கொடுத்துருக்குறேன் பிரதர். இன்றைக்கி நம்மளுக்கு சி போர்டில் மூணு அல்ல ஏழு உட்காரலாம் பிரதர். சி போர்டில் நம்ம எப்பொழுதும் நம்மளுக்கு இந்த சி பி போர்டு மட்டும் தான் போயிட்டு இருக்குது. அதனால் நம்மளுக்கு சி போர்டு நம்ம எடுத்தோம்னா பி போர்டு நம்மளுக்கு கணிப்பு வந்துடும் பிரதர். அதனால் சி போர்டில் ஏழு அல்ல மூணு ஏழு அல்ல மூணு நாளைக்கு நம்மளுக்கு கன்ஃபார்மாக ஒன்று உட்காரும் பிரதர். பாருங்கள் பிரதர், உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்தால் நீங்கள் ப்ளே பண்ணுங்கள், கம்மியாக ப்ளே பண்ணுங்கள், நல்ல ஒரு வெற்றி எடுப்போம் பிரதர். ஏபிபிசி பாக்ஸ் பார்ப்போம்னா எட்டு நாலு மூணு எட்டு நாலு ஒன்று அஞ்சு நாலு ஜீரோ எட்டு ஜீரோ ஆறு ஒன்று நாலு ஜீரோ ஏழு ஒன்று நாலு மூணு ஒன்று மூணு அஞ்சு மூணு ஏழு அஞ்சு ரெண்டு நாலு. இது என்னோடய கணிப்பு பிரதர். எனக்கு கன்ஃபார்மாக வரும் நம்பரு வந்து ரெண்டு நாலு எட்டு ரெண்டு ஏழு ஒன்பது பிரதர். உங்கள் கணிப்பில் எட்டு மூணு ஜீரோ வந்ததுன்னா உங்கள் கணிப்போடு இதை எடுத்து போட்டு நீங்கள் ப்ளே பண்ணிங்கன்னா நாளைக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும் பிரதர். நம்ம நேற்று பார்த்தோம், ஃபுல் அண்ட் ஃபுல்லு உங்களுக்கு இங்கே கொடுத்தது எல்லாமே வெற்றி தான், எல்லா ஷோவுமே. நீங்கள் அதேமாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா உங்கள் கணிப்பையும் இந்த கணிப்பையும் எடுத்து பார்த்து பார்த்தீங்கன்னா ஒரு பிசி நம்மளுக்கு கம்பல்சரி ஒரு ஏபிபிசி நம்மளுக்கு ஒரு வெற்றி கிடைக்கும் பிரதர். அதை நல்லா ஃபாலோ பண்ணுங்கள் பிரதர். ஃபஸ்ட்டு நம்ம சேனலை முழுக்க முழுக்க நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நல்ல ஒரு நம்ம வெற்றி எடுக்கலாம் பிரதர். மூணு மணி டியர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்னன்னு தெரியல, மூணு மணி டியர் நம்மளுக்கு உட்காரவே இல்லை பிரதர்.
உட்கார மாட்டேங்குது பிரதர். அதை நாளைக்கு நம்ம எடுத்திருக்கோம். நாளைக்கு வருமானு பார்ப்போம் பிரதர். நம்மளுக்கு வந்து ஆல் போர்டு கிடச்சது ஜீரோ ஆறு. போர்டு பார்த்திங்கன்னா பி போர்டு நம்மளுக்கு எட்டு நாள் எடுத்துருக்கோம் பிரதர். இதுலேருந்து வரலாம் அப்படின்ட்டு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது பிரதர். உங்கள் கணிப்பை பாருங்கள் பிரதர். உங்கள் கணிப்பு வந்ததுன்னா ப்ளே பண்ணுங்கள் பிரதர். அளவாக ப்ளே பண்ணுங்கள், நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம் பிரதர். ஏபி பிசி ஏசியில் பார்த்தோம்னா மூணு நாலு ஆறு ஜீரோ மூணு ஜீரோ மூணு அஞ்சு எட்டு அஞ்சு ஜீரோ ஒன்று ஒன்பது ஜீரோ எட்டு ஆறு பிரதர். எனக்கு கன்ஃபார்மாக வர நம்பர் ரெண்டு மூணு ஒன்று நாலு பிரதர். பிரதர் இதுலேயும் உங்களுக்கு கன்ஃபார்மாக ஒன்று மூணு உங்களுக்கு கன்ஃபார்மாக வந்ததுன்னா இதோட சேர்த்து நீங்கள் கம்மியாக ப்ளே பண்ணுங்கள். ஏன்னா நான் கொடுத்துருக்கிறதே கம்மியாக தான் கொடுத்துருக்குறேன். ஏன்னா நம்ம அதிகமாக கொடுத்துட்டோம்னா ப்ளே பண்ணால் அதிகமாக அமௌண்ட்டு போகணுன்றதுக்காக கம்மியாக கொடுத்துருக்குறேன். உங்கள் கணிப்பில் ஒன்று மூணு வந்துச்சுன்னா இதோட சேர்த்து ப்ளே பண்ணுங்கள் பிரதர். நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம். ஏபி பிசி ஏசிக்கான ஒரு வெற்றி, நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம். ஏபிபிசி பாக்ஸை பார்த்தோம்னா நானூற்றி முப்பத்தி ஏழு நூற்றி முப் நூற்றி முப்பது அறநூற்றி எண்பது எட்நூற்றி அஞ்சு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று நூற்றி நாற்பத்தி ஆறு ஜீரோ அறுபத்தி நாலு இரநூத்தி நாற்பத்தி எட்டு ஐநூற்றி ஒன்பது அறநூற்றி எழுபது பிரதர். இந்த இது வந்து எனக்கு எனக்கு கன்ஃபார்மாக நாளைக்கு வரும் அப்படிங்கிற நம்பர் பிரதர். நீங்கள் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா இங்கேயும் இங்கேயும் தான் நம்மளுக்கு போகும் பிரதர். உங்கள் கணிப்பில் வந்து நாளைக்கு மூணு எட்டு அஞ்சு வந்ததுன்னா நீங்கள் நம்பி ப்ளே பண்ணலாம் பிரதர். நல்ல ஒரு வெற்றி நாளைக்கு நம்மளுக்கு இருக்குது பிரதர். நல்ல ஒரு வெற்றி இருக்குது. அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் கணிப்பை போட்டு நம்ம ப்ளே பண்ணோம்னா நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம் பிரதர். எட்டு ஆறு மணி டியரை பார்ப்போம். நம்மளுக்கு ஆறு மணி டியர் நம்ம தினமும் நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு வெற்றியை தான் கொடுத்துட்டு இருந்தது. நேற்று மட்டும் தான் லைட்டாக இதாகிடுச்சு பிரதர். ஆனால் நாளைக்கு அதுவும் இல்லாமல் நல்ல ஒரு வெற்றியோட தான் பிரதர் நான் உங்களை கெஸ்ஸிங் எடுத்திருக்கிறேன். நாளைக்கு நம்மளுக்கு கிடைச்ச நம்பர் வந்து ஆல் போர்டு ஏழு ஒன்பது பிரதர், பி போர்டு ஒன்பது மூணு பிரதர். இதுலேருந்து ஒரு போர்டு கண்டிப்பாக நம்மளுக்கு இறங்கலாம்ட்டு ஒரு நம்பிக்கை இருக்குது. நாளைக்கு பார்ப்போம் பிரதர். ஏபி ஏசி பிசிக்கான பார்த்தோம்னா ஏழு மூணு ஒன்பது மூணு மூணு ஒன்று ஒன்று எட்டு அஞ்சு ஒன்று ஏழு ஒன்று ஒன்பது ஜீரோ ஏழு ஒன்பது பிரதர். எனக்கு கன்ஃபார்மாக வரும்னு வருங்கிற நம்பர் நாலு ஒன்பது எட்டு ஒன்பது பிரதர். பிரதர் உங்களுக்கு கன்ஃபார்மாக வர்றது ஜீரோ ஏழு பிரதர். இதுலேருந்து உங்களுக்கு கன்ஃபார்மாக இதில் ஒரு நம்பர் வந்ததுன்னா இதோட சேர்த்து ஆல் போர்டையும் இதையும் பிரித்து போட்டு நீங்கள் வச்சிங்கன்னா ஏபிபிசிக்கான ஒரு வெற்றி நாளைக்கு இருக்குது பிரதர். ஏபிபிசி பாக்ஸு பார்ப்போம் பிரதர். ஏபிபிசி பாக்ஸு ஏழு ஒன்பது ஜீரோ ஒன்று ஏழு ஒன்பது ஜீரோ அஞ்சு ஒன்பது அஞ்சு ஒன்பது ரெண்டு அஞ்சு ஒன்று ஏழு எட்டு அஞ்சு ஒன்று மூணு ஒன்று அஞ்சு மூணு ஒன்பது ஏழு பிரதர். பிரதர் இதில் எனக்கு கன்ஃபார்மாக வர நம்பரு நாலு ஏழு ஒன்பது பிரதர், மூணு ஒன்று எட்டு பிரதர். உங்களுக்கு இதில் கன்ஃபார்ம் நம்பர் உங்கள் கெஸ்ஸிங்கில் வர நம்பர் ஒன்பது மூணு ஆறு இருந்ததுன்னா நீங்கள் எடுத்து போட்டு பிரித்து இதில் வந்து ஒரு நாலு நம்பர் பாக்ஸை எடுத்து போட்டு நீங்கள் பிரித்து வச்சிங்கன்னா நாளைக்கு நல்ல ஒரு வெற்றி இருக்குது பிரதர். நேற்று நம்மளுக்கு இதில் நல்ல ஒரு எட்டு மணிக்கான நல்ல ஒரு ஃபுல் வெற்றி இருக்குது. நீங்கள் நல்லா ஃபாலோ பண்ணிக்கோங்க பிரதர். உங்கள் கெஸ்ஸிங் வந்ததுன்னா நீங்கள் பிரித்து போட்டு வைங்க, நாளைக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும் பிரதர். எட்டு மணி டியர் எட்டு மணிக்கு பார்ப்போம் பிரதர். எட்டு மணிக்கு நம்மளுக்கு போர்டு கிடச்சது. சி போர்டு வந்து ஏழு அஞ்சு பிரதர். ஏழு வரலாம், இல்லைன்னா அஞ்சு வரலாம் பிரதர் சி போர்டில். உங்கள் கணக்கில் என்ன வருதுன்னு பார்த்துங்க பிரதர். பார்த்து நம்ம ப்ளே பண்ணுவோம், நல்ல ஒரு ப்ளே வெற்றி எடுப்போம் பிரதர். அப்புறம் ஆல் போர்டு அஞ்சு எட்டு பிரதர். இது எட்டு அஞ்சு எட்டு அஞ்சு எட்டுலேருந்து கன்ஃபார்மாக நாளைக்கு நம்மளுக்கு ஒரு நம்பர் வரும் பிரதர். கன்ஃபார்ம் அஞ்சு எட்டுலேருந்து ஒரு நம்பர் நம்மளுக்கு வரும் பிரதர். நம்ம கன்ஃபார்ம்னு சொன்னாலே நம்மளுக்கு வெற்றி அடிச்சிருது பிரதர். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நம்ம ஏபி ஏசி பிசியில் பார்த்தோம்னா ஒன்று எட்டு நாலு எட்டு ஒன்று மூணு ஜீரோ எட்டு ஜீரோ ஏழு ஏழு அஞ்சு ஏழு எட்டு ஆறு அஞ்சு. எனக்கு கன்ஃபார்மாக வர number double five double eight brother. நாளைக்கு ட டபுள்ஸ் வர மாதிரி எனக்கு தோணுது பிரதர். ஏன்னா இன்றைக்கி டபுள்ஸ் வந்ததுன்னா நாளைக்கு டபுள்ஸ் இறக்கணும்ன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால் நான் அஞ்சு டபுள் அஞ்சு டபுள் எட்டு கொடுத்துட்டேன் பிரதர். உங்கள் கணிப்பில் ஜீரோ மூ ஜீரோ மூணு வந்ததுன்னா உங்கள் கணிப்பில் எடுத்து போட்டு இதில் வைங்க பிரதர். நாளைக்கு நம்ம ஒரு நல்ல ஒரு வெற்றி இருக்குது. ஆனால் இதுதான் உங்கள் கணிப்பில் வந்ததுன்னா நீங்கள் எடுத்து நம்பி ப்ளே பண்ணலாம் பிரதர். அதிகமான வெற்றி கிடைக்கும் பிரதர். நம்ம ஷோவில் வந்து ஒரு ஷோ விட்டாலும் ரெண்டு ஷோ விட்டாலும் நம்ம பாக்கி ரெண்டு ஷோ நம்ம கம்பல்சரி வின்னிங் எடுத்துக்கிட்டே இருக்கிறோம். உங்களுக்கு நல்லாவே பார்த்தா தெரியும். நம்ம சேனலை நல்லா ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும் பிரதர். ஏபிபிசி பாக்ஸ் பார்ப்போம் பிரதர். ரெண்டு ரெண்டு அஞ்சு அஞ்சு ஜீரோ ஒன்று ஜீரோ அஞ்சு எட்டு எட்டு ஏழு ஒன்று எட்டு ஏழு நாலு ஒன்று நாலு ஒன்று மூணு எட்டு மூணு ஜீரோ ஜீரோ நா எட் நாலு எட்டு ஏழு எட்டு அஞ்சு எட்டு மூணு ஜீரோ பிரதர். இங்கே பார்த்தீங்கன்னா நான் அதனால தான் இங்கே நிறையா நம்பர் கொடுத்துட்டேன் பிரதர். உங்கள் கணிப்பில் நாலு ஒன்று ஜீரோ வந்ததுன்னா நீங்கள் எடுத்து போட்டு ப்ளே பண்ணுங்கள் பிரதர். எடுத்து போட்டு இந்த ஏபிபிசி பாக்ஸில் பிரிங்க பிரதர். பிரிச்சிங்கன்னா நாளைக்கு நல்ல ஒரு வெற்றி இருக்கும். நம்ம இன்றைக்கி அப்படி தான் உங்களுக்கு கொடுத்துருந்தேன் நேற்று. நீங்கள் அதை ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா இன்றைக்கி நல்ல ஒரு வெற்றி எடுத்துருக்கலாம் பிரதர். நம்மளுக்கு டபுள்ஸ்க்கு வந்து டபுள்ஸ் வந்ததுனால நம்மளுக்கு ஏபிபிசினாச்சும் நம்மளுக்கு நல்ல ஒரு பிசிஎஸ்சினாச்சும் நம்மளுக்கு நல்ல ஒரு பாஸாக இருக்கும் பிரதர். ஆனால் நீங்கள் பார்த்து வச்சுருந்தீங்கன்னா இன்றைக்கி நல்ல ஒரு வெற்றி எடுத்துருக்கலாம் பிரதர். அது மாதிரி நம்மளுக்கு பிசி வந்து நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது பிரதர் நாளைக்கு. ஏன்னா நம்ம உங்களுக்கு பிசி தான் உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்குறேன். ஏன்னா நம்மளுக்கு பிசி மட்டும் தான் நம்மளுக்கு சென்ட்ரு மட்டும் தான் போயிட்டு இருக்கிறதுனால இன்றைக்கி சென்ட்ரு போர்டை மட்டும் நான் எடுத்து வச்சிருக்கேன் பிரதர். பிசி போர்டை மட்டும் நம்மளுக்கு எடுத்து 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 வச்சிருக்கேன் பிரதர். நாளைக்கு நல்ல ஒரு வெற்றியோட சந்திப்போம் பிரதர். பிரதர் அதுக்கு முன்னாடி நான் உங்கள்கிட்ட தினமும் சொல்கிற ரிக்வஸ்ட்டு தான், நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க பிரதர். உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள் பிரதர். கமெண்ட் பண்ணுங்கள் பிரதர். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ஏதாச்சும் ஒரு கமெண்ட்டு நீங்கள் சொல்லுங்கள் பிரதர், இல்லை லைக் பண்ணுங்கள் பிரதர். நீங்கள் எதுவுமே சொல்ல மாட்டீங்க, வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படியே போயிடுங்க பிரதர். நம்ம இவ்வளோ இது கஷ்டப்பட்டு எடுக்கிறதே நாலு பேர் பார்த்து நல்ல ஒரு வின்னிங் எடுக்கிறதுக்கு தான் பிரதர் நாங்கள் கஷ்டப்பட்டு இப்படி guessing எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். கொஞ்சம் பார்த்து கமாண்டு, லைக்கு, சப்ஸ்கிரைப், உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள் பிரதர். Thank you brother. நாளைக்கு வீடியோட பார்ப்போம் பிரதர். Thank you.